ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஆச்சாரியர்கள் திருவடிகளே சரணம். கிளரொளி இளமை
கிளரொளி இளமை கிளரொளி இளமை கிளரொளி இளமை.
கெடுவதன் முன்னம்
கெடுவதன் முன்னம் கெடுவதன் முன்னம் கெடுவதன் முன்னம்.
வளரொளி மாயோன்
வளரொளி மாயோன் வளரொளி மாயோன் வளரொளி மாயோன்.
மருவிய கோயில்
மருவிய கோயில் மருவிய கோயில் மருவிய கோயில்.
வளரிளம் பொழில் சூழ்
வளரிளம் பொழில் சூழ் வளரிளம் பொழில் சூழ் வளரிளம் பொழில் சூழ்.
மாலிருஞ்சோலை
மாலிருஞ்சோலை மாலிருஞ்சோலை மாலிருஞ்சோலை.
தளர்விலர் ஆகில்
தளர்விலராகில் தளர்விலராகில் தளர்விலராகில்.
சார்வது சதிரே
சார்வது சதிரே சார்வது சதிரே சார்வது சதிரே.
சதிரிள மடவார்
சதிரிளமடவார் சதிரிளமடவார் சதிரிளமடவார்.
தாய்ச்சியை மதியாது
தாழ்ச்சியை மதியாது தாழ்ச்சியை மதியாது தாழ்ச்சியை மதியாது.
அதிர்குரல் சங்கத்து
அதிர்குரல் சங்கத்து அதிர்குரல் சங்கத்து அதிர்குரல் சங்கத்து.
அழகர் தம் கோயில்
அழகர் தம் கோயில் அழகர் தம் கோயில் அழகர் தம் கோயில்.
மதிதவழ் குடுமி
மதிதவழ் குடுமி மதிதவழ் குடுமி மதிதவழ் குடுமி.
மாலிருஞ்சோலை
மாலிருஞ்சோலை மாலிருஞ்சோலை மாலிருஞ்சோலை.
பதியது ஏத்தி
பதியது ஏத்தி பதியது ஏத்தி பதியது ஏத்தி.
எழுவது பயனே
எழுவது பயனே எழுவது பயனே எழுவது பயனே.
பயனல்ல செய்து
பயனல்ல செய்து பயனல்ல செய்து பயனல்ல செய்து.
பயனில்லை நெஞ்சே
பயனில்லை நெஞ்சே பயனில்லை நெஞ்சே பயனில்லை நெஞ்சே.
புயல் மழை வண்ணர்
புயல் மழை வண்ணர் புயல் மழை வண்ணர் புயல் மழை வண்ணர்.
புரிந்துரை கோயில்
புரிந்துரை கோயில் புரிந்துரை கோயில் புரிந்துரை கோயில்.
மயல்மிகு பொழில் சூழ்.
மயல் மிகு பொழில் சூழ் மயல் மிகு பொழில் சூழ் மயல் மிகு பொழில் சூழ்.
மாலிருஞ்சோலை.
மாலிருஞ்சோலை மாலிருஞ்சோலை மாலிருஞ்சோலை.
அயல்மலை அடைவது.
அயல்மலை அடைவது அயல்மலை அடைவது அயல்மலை அடைவது.
அது கருமமே.
அது கருமமே அது கருமமே அது கருமமே.
கருமவன் பாசம்.
கருமவன் பாசம் கருமவன் பாசம் கருமவன் பாசம்.
கழித்துழன்றுய்யவே.
கழித்துழன்றுய்யவே கழித்துழன்றுய்யவே கழித்துழன்றுய்யவே.
பெருமலை எடுத்தான்.
பெருமலை எடுத்தான் பெருமலை எடுத்தான் பெருமலை எடுத்தான்.
பீடுறை கோயில்.
பீடுரை கோயில் பீடுரை கோயில் பீடுரை கோயில்.
வருமழை தவழும்.
வருமழை தவழும் வருமழை தவழும் வருமழை தவழும்.
மாலிருஞ்சோலை.
மாலிருஞ்சோலை மாலிருஞ்சோலை மாலிருஞ்சோலை.
திருமலை அதுவே.
திருமலை அதுவே திருமலை அதுவே திருமலை அதுவே.
அடைவது திறமே.
அடைவது திறமே அடைவது திறமே அடைவது திறமே.
திறமுடை வலத்தால்.
திறமுடை வலத்தால் திறமுடை வலத்தால் திறமுடை வலத்தால்.
தீவினை பெருக்காது.
தீவினை பெருக்காது தீவினை பெருக்காது தீவினை பெருக்காது.
அறமுயல் ஆழி.
அறமுயல் ஆழி அறமுயல் ஆழி அறமுயல் ஆழி.
படையவன் கோயில்.
படையவன் கோயில் படையவன் கோயில் படையவன் கோயில்.
மறுவில் வண்சுனை சூழ்.
மறுவில் வண் சுனை சூழ் மறுவில் வண் சுனை சூழ் மறுவில் வண் சுனை சூழ்.
மாலிருஞ்சோலை.
மாலிருஞ்சோலை மாலிருஞ்சோலை மாலிருஞ்சோலை.
புறமலை சார.
புறமலை சார புறமலை சார புறமலை சார.
போவது கிரியே.
போவது கிரியே போவது கிரியே போவது கிரியே.
கிரியென நினைமின்.
கிரியன நினைமின் கிரியன நினைமின் கிரியன நினைமின்.
கீழ்மை செய்யாதே.
கீழ்மை செய்யாதே கீழ்மை செய்யாதே கீழ்மை செய்யாதே.
உரியமர் வெண்ணெய்.
உரியமர் வெண்ணை உரியமர் வெண்ணை உரியமர் வெண்ணை.
உண்டவன் கோயில்.
உண்டவன் கோயில் உண்டவன் கோயில் உண்டவன் கோயில்.
மறியொடு பிணை சேர்.
மரியோடு பிணை சேர் மரியோடு பிணை சேர் மரியோடு பிணை சேர்.
மாலிருஞ்சோலை.
மாலிருஞ்சோலை மாலிருஞ்சோலை மாலிருஞ்சோலை.
நெறிபட அதுவே.
நெறிபட அதுவே நெறிபட அதுவே நெறிபட அதுவே.
நினைவது நலமே.
நினைவது நலமே நினைவது நலமே நினைவது நலமே.
நலமென நினைமின்.
நலமென நினைமின் நலமென நினைமின் நலமென நினைமின்.
நரகழுந்தாதே.
நரகழுந்தாதே நரகழுந்தாதே நரகழுந்தாதே.
நிலமுனம் இடந்தான்.
நிலமுணமிடந்தான் நிலமுணமிடந்தான் நிலமுணமிடந்தான்.
நீடுரை கோயில்.
நீடுரை கோயில் நீடுரை கோயில் நீடுரை கோயில்.
மலமரு மதிசேர்.
மலமறு மதிசேர் மலமறு மதிசேர் மலமறு மதிசேர்.
மாலிருஞ்சோலை.
மாலிருஞ்சோலை மாலிருஞ்சோலை மாலிருஞ்சோலை.
வலமுறை எய்தி.
வலமுறை எய்தி வலமுறை எய்தி வலமுறை எய்தி.
மருவுதல் வலமே.
மருவுதல் வலமே மருவுதல் வலமே மருவுதல் வலமே.
வலம் செய்து வைகல்.
வலம் செய்து வைகல் வலம் செய்து வைகல் வலம் செய்து வைகல்.
வலம் கழியாதே.
வலம் கழியாதே வலம் கழியாதே வலம் கழியாதே.
வலம் செய்யும்.
வலம் செய்யும் வலம் செய்யும் வலம் செய்யும்.
ஆய மாயவன் கோயில்.
ஆயமாயவன் கோயில் ஆயமாயவன் கோயில் ஆயமாயவன் கோயில்.
வலம் செய்யும் வானோர்.
வலம் செய்யும் வானோர் வலம் செய்யும் வானோர் வலம் செய்யும் வானோர்.
மாலிருஞ்சோலை.
மாலிருஞ்சோலை மாலிருஞ்சோலை மாலிருஞ்சோலை.
வலம் செய்து நாளும்.
வலம் செய்து நாளும் வலம் செய்து நாளும் வலம் செய்து நாளும்.
மருவுதல் வழக்கே.
மருவுதல் வழக்கே மருவுதல் வழக்கே மருவுதல் வழக்கே.
வழக்கென நினைமின்.
வழக்கென நினைமின் வழக்கென நினைமின் வழக்கென நினைமின்.
வல்வினை மூழ்காது.
வல்வினை மூழ்காது வல்வினை மூழ்காது வல்வினை மூழ்காது.
அழக்கொடி அட்டான்.
அழக்கொடியட்டான் அழக்கொடியட்டான் அழக்கொடியட்டான்.
அமர் பெருங்கோயில்.
அமர் பெருங்கோயில் அமர் பெருங்கோயில் அமர் பெருங்கோயில்.
மழக்களிற்றினம் சேர்.
மழக்களிற்றினம் சேர் மழக்களிற்றினம் சேர் மழக்களிற்றினம் சேர்.
மாலிருஞ்சோலை.
மாலிருஞ்சோலை மாலிருஞ்சோலை மாலிருஞ்சோலை.
தொழக் கருதுவதே.
தொழக் கருதுவதே தொழக் கருதுவதே தொழக் கருதுவதே.
துணிவது சூதே.
துணிவது சூதே துணிவது சூதே துணிவது சூதே.
சூதென்னு களவும்.
சூதென்று களவும் சூதென்று களவும் சூதென்று களவும்.
சூதும் செய்யாதே.
சூதும் செய்யாதே சூதும் செய்யாதே சூதும் செய்யாதே.
வேதமுன் விரித்தான்.
வேதமுன் விரித்தான் வேதமுன் விரித்தான் வேதமுன் விரித்தான்.
விரும்பிய கோயில்.
விரும்பிய கோயில் விரும்பிய கோயில் விரும்பிய கோயில்.
மாதுரு மயில் சேர்.
மாதுருமயில் சேர் மாதுருமயில் சேர் மாதுருமயில் சேர்.
மாலிருஞ்சோலை.
மாலிருஞ்சோலை மாலிருஞ்சோலை மாலிருஞ்சோலை.
போதவிழ் மலையே.
போதவிழ் மலையே போதவிழ் மலையே போதவிழ் மலையே.
புகுவது பொருளே.
புகுவது பொருளே புகுவது பொருளே புகுவது பொருளே.
பொருளென்னு இவ்வுலகம்.
பொருளென்று இவ்வுலகம் பொருளென்று இவ்வுலகம் பொருளென்று இவ்வுலகம்.
படைத்தவன் புகழ்மேல்.
படைத்தவன் புகழ்மேல் படைத்தவன் புகழ்மேல் படைத்தவன் புகழ்மேல்.
மருளில் வண்குருகூர்.
மருளில் வண்குருகூர் மருளில் வண்குருகூர் மருளில் வண்குருகூர்.
வண்சடகோபன்.
வன் சடகோபன் வன் சடகோபன் வன் சடகோபன்.
தெருள் கொள்ளச் சொன்ன.
தெருள் கொல்லச் சொன்ன தெருள் கொள்ளச் சொன்ன தெருள் கொள்ளச் சொன்ன.
ஓர் ஆயிரத்துள் இப்பத்து.
ஓர் ஆயிரத்துள் இப்பத்து ஓர் ஆயிரத்துள் இப்பத்து ஓர் ஆயிரத்துள் இப்பத்து.
அருள் உடையவன் தாள்.
அருள் உடையவன் தாள் அருள் உடையவன் தாள் அருள் உடையவன் தாள்.
அணைவிக்கும் முடித்தே.
அணைவிக்கும் முடித்தே அணைவிக்கும் முடித்தே அணைவிக்கும் முடித்தே.
கிளரொளி சதிரில பயனல்ல.
கிளரொளி சதிரில பயனல்ல கிளரொளி சதிரிள பயனல்ல.
கரு
கிளரொளி சதிரிள பயனல்ல.
கரும திறம் கிரியன.
கரும திறம் கிரியென கரும திறம் கிரியென கரும திறம் கிரியென.
நலமென வலம் செய்து வழக்கென.
நலமென வளம் செய்து வழக்கென நலமென வலஞ்செய்து வழக்கென நலமென வளஞ்செய்து வழக்கென.
சூ சூதென்னு பொருளென்னு முடிச்சோதியாய்.
சூதென்று பொருளென்று முடிச்சோதியாய் சூதென்று பொருளென்று முடிச்சோதியாய் சூதென்று பொருளென்று முடிச்சோதியாய்.
அடியேன். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஆச்சாரியர்கள் திருவடிகளே சரணம்.